மூணு முக்கியமான மோட்டிவேஷன் சொல்கிறேன். அந்த not just motivation, அதை எப்படி அச்சீவ் பண்ணுறது, அதை எப்படி உண்மையிலே நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுங்கிறதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, பொய் சொல்லக்கூடாது அப்படிம்பாங்க. ரெண்டாவது, ஸ்மார்ட்டாக பணத்தை செலவழிங்கம்பாங்க. மூணாவது, ஸ்வீட் ரிவெஞ்ச், ரிவெஞ்சை வந்து ரொம்ப ஸ்வீட்டாக பண்ணுங்கம்பாங்க. இது மூணு என்னங்க சொல்லிடுறேன் பாருங்களேன். பொய் சொல்லாத, பொய் சொன்னீன்னா அதுக்கான காரணங்களை நீ வாழ்நாள் பூரா நினச்சிக்கிட்டே இருக்கணும். அதை சஸ்டெயின் பண்ணுறதுக்கு திரும்ப திரும்ப பொய் சொல்லணும். ஸோ பொய் சொன்னால் உனக்கு நீயே வந்து கில்ட்டாக ஃபீல் பண்ணுவ அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ பொய் சொல்கிறது அப்படிங்கிறது ஒருத்தவங்களுடைய சுச்சுவேஷனை பொறுத்து தான். இப்போ சின்ன சின்ன பொய் வேலைக்கு ஜாயின் பண்ணும்போதோ இல்லை வீட்லேயோ அம்மா அப்பாட்ட, ஒய்ஃப்கிட்ட, குழந்தைங்கிட்ட, இல்லை அப்பா கிட்ட இந்த மாதிரி நிறைய பொய் சொல்லுவாங்க. அதே மாதிரி பிஸ்னஸில் வந்து நிறைய பொய் சொல்லுவாங்க பிஸ்னஸ் சர்வைவலுக்காக. அப்போ எப்போ பொய் சொல்லாமல் இருக்கிறது? அப்போ எனக்கே ஒரு கியூரியாசிட்டி இருக்கும், என்னடா பொய் சொல்லாமல் எப்படி இருப்பாங்க? கேட்குறது நல்லாயிருக்கும், பொய் சொல்லக்கூடாது, பொய் சொல்லிட்டோம்னா அந்த காரணத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு பல பொய் சொல்ல வேண்டியிருக்கும், அதெல்லாம் உண்மையாகவே இருந்திருப்பாங்க. அது ப்ராக்டிக்கலாக ஒரு சர்வைவலில் ஒரு மிடில் கிளாஸு இல்லை பிலோ மிடில் கிளாஸ் ஆவரேஜாக இருக்கவங்களுக்கு பாசிபிளே கிடையாது. அப்போ இந்த மோட்டிவேஷன்ஸ்லாம் யார் சொல்கிறா அப்படின்னா, வாழ்க்கையில் ஒரு நிம்மதியாக ஒரு பெரிய ஸ்டேட் அடைஞ்ச பிறகு அவங்க சொல்லலாம். ஏன்னா எந்த பாதிப்பும் இல்லை, எதையும் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒன்றும் இருக்காது. ஸோ வெற்றியும் ஒரு நிம்மதியான வாழ்க்கையும் இருக்கும்போது தான் நீ இதெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவன் சர்வைவலுக்கு சில பொய்களை சொல்லத்தான் செய்வான். அந்த பொய்களை மறைக்கப்படும், திரும்ப அதுக்கு எதாவது இன்னொரு பொய் சொல்லுவான். அந்த இப்போ இதை சொல்கிறாங்கல்ல பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அவங்க இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கு ஏறி வரும்போது அவங்களே சொல்லி தான் வந்திருப்பாங்க. இன்றைக்கி எல்லா கருத்தும் சொல்லுவாங்க சரியா? பட் இந்த மோட்டிவேஷன்ஸ்லாம் எனக்கு பெரிய வந்துட்டு நம்பிக்கை கிடையாது. ஏன் அப்படின்னா, நீங்களே அதை சொல்லித்தான் வந்திருப்பீங்க. இப்போ இப்போ பிறந்த உடனே வந்து யாருமே வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வந்துடுறது இல்லை புத்தி புத்தி சொல்கிறதுக்கு. அப்போ நீ எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி வந்திருப்ப. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தன் வந்து பாண்ட் ரிச்சாக இருக்கிறான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு இந்த துயரமே தெரியாது. ஸோ அப்போ அவன் வந்து மோட்டிவேஷன் கொடுக்கக்கூடாது. ஸோ மோட்டிவேஷன் கொடுக்குறவங்க நீங்கள் வந்து கிரவுண்டில் நீங்கள் அதை அனுபவிச்சிருக்கணும், அந்த ஸ்டேட்டில் இருந்திருக்கணும். அந்த ஸ்டேட்டில் இருக்கவனுக்கு தான் தெரியும். ஒரு வேலை கிடைக்காம ரோடு ரோடாக அலையும் போது தான் அவனுக்கு தெரியும் என்ன எங்கே செய்கிறது, எதை தெரிஞ்சுக்கிறது, எதை தெரிஞ்சுக்கக்கூடாது, எதை சொல்லணும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறத அவன் டிசைட் பண்ணுவான். ஏன்னா சர்வைவல், வேலை கிடைக்கணுங்கிறது. அவனுக்கிட்ட போய் நீ பொய் சொல்லக்கூடாது, பொய் சொல்லிட்டீன்னா வந்து நீயே உன்னை பார்த்து கில்ட்டாக இருக்கும், பொய் சொல்லிட்டீன்னா அந்த ரீசன் வந்து மறைக்கிறதுக்கு திருப்பி பொய் சொல்லுவ அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு புரியாத ஒரு உலகத்துலேருந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி. ஸோ கொஷின் என்ன அப்படின்னா, இதெல்லாம் எப்படி அச்சீவ் பண்ணலாம், இதெல்லாம் எப்போ சாத்தியம் அப்படின்னா, ஒரு நிம்மதியான வாழ்க்கையும் வெற்றியும் நீங்கள் நினைக்க முடியாத ஒரு வாழ்க்கையை பார்க்கும்போது அங்கே உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் பேசலாம். இது ஒன்று. ரெண்டு ரெண்டாவது என்ன அப்படின்னா, பணத்தை வந்து ஸ்மார்ட்டாக வந்து செலவழிக்கணும்பாங்க. இது நான் ப்ராக்டிக்கலாக நான் யோசிச்சு பார்த்தது எப்படின்னா, என் கெரியர் பிகினிங்கில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக செலவழிக்க மாட்டேன். அப்போ என் ஃப்ரெண்டு என் பக்கத்துலேயே வந்து சொல்லுவான், நீங்கள் வந்து ஸ்மார்ட்டாக யோசிச்சு யோசிச்சு சொல்வீங்க, நீங்கள் ஸ்மார்ட்டாகவே செலவழிக்க மாட்டேங்கிறீங்க, சும்மா வாங்குறது போகிறதெல்லாம் வந்து எமோஷ்னலாகவே வாங்குறீங்கம்பா. அப்போ எனக்கு புரியல, என்ன அவன் சொல்கிறான் ஸ்மார்ட்டாக செலவழிக்கிறதா அப்படின்னு. ஆனால் ஒரு கட்டத்தில் நீங்கள் நிறைய செலவழித்த பிறகு கையில் நிறைய பணம் இருக்கும்போது ஒரு நிதானம் வரும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரீல்ஸ்லேயோ ஷார்ட்ஸ்லையோ பார்க்கும்போது நிறைய ஆட் வரும் இல்லையா, டக்கு டக்குன்னு நிறைய பேர் வாங்குவாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் தான் அந்த நிதானமே வரும், இதை வாங்கணுமா வாங்க வேண்டாமான்னு. அப்போ அந்த ஸ்மார்ட் பணம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கே ஒரு ஸ்டேட்டஸ் தேவைப்படுது. அதை நீங்கள் அச்சீவ் பண்ணணும், அந்த ஒரு நிம்மதி வரணும், அந்த ஒரு திருப்தி வரணும். அந்த நிம்மதி திருப்தி வரும்போது மட்டும்தான் நீங்கள் வந்து ஸ்மார்ட்டாக வந்து செலவழிப்பீங்க. அது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஆசை ஆசையாக இருக்கும். ஸோ கண்ணில் படுறது, செய்கிறது, போகிறது, பார்க்க ஆசைப்படுவீங்க. இதெல்லாம் அனுபவித்த பிறகு தான் நான் வந்து ஸ்மார்ட்டாகவே செலவழிக்கிறதுக்கு யோசிக்க முடியும். ஸோ இந்த அட்வைஸுமே திரும்ப திரும்ப சொல்கிறேன். யாரோ ஒரு பணக்காரன் எல்லாமே அவனுக்கு கிடச்சிருக்கும், எல்லாமே இருக்கும் அவன்கிட்ட. அவன் ஒரு விஷயத்த வாங்கும்போது அவனால் அதை வந்து டைஜஸ்ட் பண்ண முடியும், இது எனக்கு தேவையா தேவையில்லையான்னு. ஆனால் ஒன்றுமே கிடைக்காத ஒருத்தன்ட்ட காசு கிடைக்கும் போது அதை வாங்கி என்ஜாய் பண்ண தான் ட்ரை பண்ணுவான், கண்ட மணிக்கு செலவழிப்பான். அப்படி நானும் செலவழிச்சேன் தான். அதனால் சொல்கிறேன், ஸ்மார்ட்டாக செலவழிக்கிறது அப்படிங்கிறது யாருக்கு உகந்தது அப்படின்னா, அந்த ஒரு மாதிரி ஸ்டேட் இருக்கு இல்லையா, ஒரு பெரிய விஷயத்தை அச்சீவ் பண்ணிட்டு கையில் நிறைய பணம் இருக்கும், என்ன செலவழிக்குன்னே தெரியாது அவனுக்கு, வந்து என்ன செலவே ஆகலை அப்படின்னு இருக்கவன் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக செலவழிப்பான். ஸோ சர்வைவலில் இருக்கிறவன், சாதாரண புவர் ஃபேமிலி இருக்கிறவன், பிலோ ஆவரேஜ் ஆவரேஜாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு அப்படி வாழ முடியாது, சரியா? அதனால் ஸ்மார்ட்டாக செலவழிக்கணும்னு நிறைய சொன்னாங்கன்னா அது வரும் சார், அதுக்கு நிறைய காலம் வரும், அந்த காலத்தில் நான் ஸ்மார்ட்டாக செலவழிச்சிக்கன்னு நீங்கள் சொல்லிக்கலாம். இதை பற்றி நீங்கள் வருத்தப்பட தேவை கிடையாது. மூணாவது என்ன அப்படின்னா ஸ்வீட் ரிவெஞ்ச்னு சொல்கிறாங்களா. ஸ்வீட் ரிவெஞ்ச்னா என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒருத்தன் வந்து துரோகம் பண்ணுறான், இல்லை உங்க ஒருத்தன் இக்னோர் பண்ணுறான், உங்களை வந்து அவமானப்படுத்துறான்னா அவனை கண்டுக்காமல் போயிருங்க, அவனை இக்னோர் பண்ணிடுங்க, அவனை கேர் பண்ணாதீங்க. ஸோ ஒருத்தனை வந்து நீங்கள் இக்னோர் பண்ணுறீங்க, கேர் பண்ணுறீங்க, கேர் பண்ணலை அப்படின்னா என்ன ஆகுன்னா, அதுதான் வந்து நீங்கள் கொடுக்குற மிகப்பெரிய ரிவெஞ்சு. நீ ஒருத்தன் உன்னைய ட்ரிகர் பண்ணுறான், உன்னை வந்து அவமானப்படுத்துறான்னு சொல்லிட்டு நீங்கள் ரியாக்ட் ஆனீங்கன்னா உங்கள் எமோஷன்ஸை வெளியே தெரிஞ்சு நீங்கள் வந்து என்ன ஆயிடுவீங்க, உங்கள் அவனுக்கு அவன் அவனோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் தோற்று போயிடுவீங்க. ஸோ ஸ்வீட் ரிவெஞ்ச்னா என்ன அப்படின்னா, அப்படி இக்னோர் பண்ணுறது, கண்டுக்காமல் போகிறது அப்படிம்பாங்க. இதுவுமே நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படிலாம் போக முடியாது. அந்த கண்டுக்காமல் போகிறதுக்கே வந்து திரும்ப நான் சொல்கிறேன், அதுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை தேவை, ஒரு மிகப்பெரிய வெற்றி தேவை. அவன் தான் கண்டுக்காமல் போவான், நிம்மதியாக இக்னோர் பண்ணிட்டு போவான், கேர் பண்ணாமல் போவான். ஆனால் நார்மலாக ஒரு சர்வைவலில் பிலோ ஆவரேஜ் புவர் பீப்புள் எல்லாருமே டக்கு டக்குன்னு ரியாக்ட் பண்ணுவாங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த மோட்டிவேஷன்ஸ் எல்லாமே யாருக்கு பாசிபிள் அப்படின்னா, ஒரு ஸ்டேட்டை அச்சீவ் பண்ண பிறகு தான் இதெல்லாம் பாசிபிள். என்ன சொன்னேன், பொய் சொல்லாமல் இருக்கணும், ஸ்மார்ட்டாக செலவழிக்கணும், ஸ்வீட் ரிவெஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற மோட்டிவேஷன்ஸ் எல்லாமே applicable when you become a அந்த ஒரு ஸ்டேட், ஒரு பணக்கார தன்மையோ இல்லை ஒரு வெற்றி அடைந்த பிறகோ இல்லை நிம்மதியான வாழ்க்கையை வாழும்போது மட்டும்தான் இதெல்லாம் பாசிபிள். இது இதை சொல்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி தெரியாமல் பேசுகிறாங்க. ரியாலிட்டி தெரியாமல் இதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஆஹா நம்மளும் பொய் சொல்லக்கூடாதோ, நம்மளும் ஸ்மார்ட்டாக செலவழிக்கணுமோ, நம்மளும் ஸ்வீட் ரிவெஞ்ச் பண்ணணுமோ அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது உங்களால் முடியவே முடியாது. நீங்கள் ஒன் அனதர் ரீல்ஸ் மாதிரி பார்த்து தான் போவீங்க. ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த மோட்டிவேஷன்ஸ் எல்லாமே அப்ளிகபிள் ஒரு ஸ்டேட், அந்த ஸ்டேட்டை அடைஞ்சால் மட்டும்தான் செய்ய முடியும். Thank you.